கோபுரம் சிட்ஸ் பிரைவேட் லிமிடெட் பன்னிரண்டு வருட அனுபவம், ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கஸ்டமர்களின் நம்பிக்கையை பெற்ற முன்னணி சிட் ஃபண்ட் நிறுவனம். மேலும் விவரங்களுக்கு உடனே டவுன்லோட் பண்ணுங்க கோபுரம் சிட்ஸின் ஆஷ் கேஷ் ஆப்பை.
காமிக் கான் நிகழ்வு சென்னையில் நடைபெற்று வருகிறது. முதன்முறையாக சென்னையில் நடக்கும் இந்த காமிக் கான் பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த செய்தி தொகுப்புடன் புதிய தலைமுறையின் வைகறை வணக்கம் நிறைவடைகிறது. இணைந்திருங்கள் புதிய தலைமுறையோடு.
மனிதர்கள் தங்களின் பொழுதுபோக்கிற்காக ஏராளமான விஷயங்களில் கவனம் செலுத்துவார்கள். அதில் உலக அளவில் தனக்கென தனி இடத்தை பிடித்ததில் காமிக்கிற்கு முக்கிய இடம் உண்டு. மார்வெல், டிசி, டிஸ்னி, நருட்டோ உள்ளிட்ட அனிமேவிற்கு ஏராளமான ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறார்கள். இவர்களை மகிழ்விப்பதற்காக முதல் முறையாக சென்னையில் இரண்டு நாள் புகழ்பெற்ற காமிகான் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்று வரும் இந்நிகழ்வில் ஏராளமான இளைஞர்கள் பங்கேற்று காஸ்பிளே நிகழ்வில் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினர். காமிக் மற்றும் அனிமே கதாபாத்திரத்தில் இருப்பவர்களைப் போன்று வேடமணிந்து வந்து ஏராளமானோர் பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தனர்.
குழந்தைகளாக இருக்கும்போது நமக்குள்ள கிரியேட்டிவிட்டியை ஊட்டி வளர்த்த விஷயங்கள் இந்த கதை, இந்த நாவல்ஸ், இந்த காமிக்ஸ் எல்லாமே அது செலிப்ரேட் பண்ணுறது வந்து நம்மளோட ஒரு நிறைய ஹியூமன் ஸ்பிரிட்டை, குழந்தைகளுக்கு இருக்கிற கிரியேட்டிவிட்டி எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணுற மாதிரியான ஒரு ஈவெண்ட்டாக பார்க்குறேன். இவ்வளவு கூட்டம் எதிர்பார்க்கல. மனசுக்குள்ளே நம்ம வச்சிருக்கிற அந்த உருவத்துக்கு வந்து உண்மையில் ஒரு உருவம் கொடுக்கறதுக்கு ஒரு நாள் கிடைக்குதுன்னும் போது அதை அவங்க உண்மையாக செலிப்ரேட் பண்ணுறாங்க இங்கே.
நீண்ட காலமாக காமிக்ஸுக்கு தனி ரசிகர் பட்டாளம் இருந்தாலும் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு மீண்டும் காமிக்ஸ் மீதான ஈர்ப்பு பொதுமக்களிடையே அதிகரித்துள்ளதாக காமிக்ஸ் புத்தக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
தமிழ்நாட்டில் முதல் வாட்டி காமிக்கான். நாங்கள் ரெண்டு நாள் ஃபேர். இதில் என்ன எதிர்பார்க்கங்கிறது ஒரு பெரிய ஐடியா இல்லாமல் தான் வந்தோம். ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து வந்து இங்கே கூடியிருக்கிற நண்பர்கள் கூட்டம், இளைஞர்கள் தெறிக்க விடுறாங்க. காமிக்ஸுன்னு இல்லை, பொதுவாகவே வாசிப்பு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வர்ற காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு எழுச்சி பார்க்குறதுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குது.
Batman, Spiderman, Nanami, Obito, Zabuza, Bleach கதாபாத்திரங்களைப் போல வேடமணிந்து வந்த இளைஞர்கள் காண்போரை பிரமிப்பில் ஆழ்த்தினர். இது போன்ற வேடமணிந்து அந்த கதாபாத்திரமாக ஒரு நாள் வாழ்வது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இந்த நிகழ்வில் பங்கேற்று வெற்றி பெறுவதன் மூலம் வேலைவாய்ப்பு கிடைப்பதாகவும் கூறுகின்றனர்.
எனக்கு பிடிச்ச கேரக்டர் ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் தான். அது பண்ணதுக்கப்புறமே தான் எனக்கு இந்த ஃபீல்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக காஸ்ப்ளேன்றது வந்து சும்மா கேரக்டரை டெபிக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி நிறைய பிராண்ட்ஸ் வந்து அவங்க கேம்ஸை ப்ரமோட் பண்ணுறதுக்காக ஹையர் பண்ணுறாங்க.
காமிக் புத்தகங்கள், காமிக் தொடர்பான பல்வேறு பொருட்கள், கேமிங் உள்ளிட்டவையும் இந்நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருந்தது காமிக் ரசிகர்களை உற்சாகப்படுத்தியது. சர்வதேச அளவில் புகழ்பெற்ற காமிக் எழுத்தாளர்கள், ஓவியர்கள், குரல் கொடுப்பவர்கள் என ஏராளமானோர் இந்த காமிக்கான் நிகழ்வில் பங்கேற்றனர். சென்னையில் நடைபெற்று வரும் இந்த காமிக்கான் நிகழ்வு இன்றோடு நிறைவு பெறுகிறது.
சென்னையில் நடக்கக்கூடிய இந்த காமிக்கான் நிகழ்வுக்கு இளைஞர்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. சென்னையில் எப்படி புத்தக காட்சிக்கு ஏராளமான வாசகர்கள் வருவாங்களோ அதே மாதிரியே இந்த காமிக்கான் நிகழ்ச்சிக்கும் ஏராளமானோர் வந்திருக்காங்க. இதன் மூலயமா அவங்களுடைய திறமை வெளிப்படுது அப்படின்றதும் சொல்றாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை இந்த ஈவெண்ட் நடத்தணும் அப்படின்றதான் இவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் தினேஷுடன் Vignesh subramaniyan.
Gopuram chits private limited பன்னிரண்டு வருட அனுபவம், ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கஸ்டமர்களின் நம்பிக்கையை பெற்ற முன்னணி சிட் ஃபண்ட் நிறுவனம். மேலும் விவரங்களுக்கு உடனே டவுன்லோட் பண்ணுங்க கோபுரம் சிட்ஸின் ஆஷ் கேஷ் ஆப்பை.